சுவாமி ஐயப்பா, ஐயப்பா.
ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இரவு வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? புளி மூட்டை சேனலுக்கு அனைவரும் வாருங்கள். அனைவரும் நலமா? எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சந்தோஷ், சந்தோஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சந்தோஷ்? மாலை போட்டாச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்க சந்தோஷ்? சந்தோஷ் ஜனனியா? எங்கேருந்து பார்க்குறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேலை முடிஞ்சா? என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? லைவ்ல இருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கார்த்திகை மாதம் பிறந்தது. இன்னைக்கு முதல் மாலை போட்டாச்சு. இது 18வது வருஷம் மாலை போட்டிருக்கோம். சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன் சந்தோஷ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க வாங்க, எல்லா பேர்த்துக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வேலையெல்லாம் எந்த ஊர்? நான் கரூர், சொந்த ஊர் திண்டுக்கல், கரூர். கரூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். சந்தோஷ், நீங்கள் எந்த ஊர்? எங்கேருந்து பார்க்குறீங்க சொல்லுங்கள். லைவில் வர எல்லாத்துக்குமே வணக்கம், வணக்கம், வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? அவங்கவுங்க என்ன வேலை பார்க்குறீங்க? எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கரூர், கரூர், கரூர் ஊர் தெரியுமா சந்தோஷ்? நீங்கள் எந்த ஊர்?
ஓ, சாப்பாடா? Okay, okay, okay. சரி, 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 சரி. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடியா? Okay, okay. Thoothukudi உப்பு, உலகத்தையே வாழ வைக்கக்கூடிய இடம் தூத்துக்குடி உப்பு. அம்பானியாக இருந்தாலும் அகல பாதாளத்தில் இருக்கும் பிச்சைக்காரன் முதற்கொண்டும் தூத்துக்குடி உப்பு இல்லாமல் வாழவே முடியாது. மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு ஊர், நன்றி உள்ள ஒரு ஊர். ரொம்ப பிடிக்கும் தூத்துக்குடி எனக்கு. என்ன ஒர்க் பண்ணுறீங்க சந்தோஷ்? எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் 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 வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி போய்கிட்டு இருக்கு? உங்கள் ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கா? இங்கே அப்படியே கம்முனே இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஜில் ஜில் ஜில்னஸ் வந்துக்கிட்டே இருக்குது. மழையும் பெய்யாமல் அப்படியே கொஞ்சமாக இதாகிட்டே இருக்குது. கூலிங், அதாவது பனி பெய்யாமல் மழையும் பெய்யாமல் அப்படியே மழை பெய்கிற மாதிரியும் இருக்குது, பனி அடிக்கிற மாதிரியும் இருக்குது, குளிரும் இருக்குது. என்ன செய்யறது? தூத்துக்குடியில் எப்படி இருக்குது கிளைமேட்டு? சொல்லுங்கள் சந்தோஷ், என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார். எல்லாம் எப்படி இருக்கீங்க? கோயம்புத்தூர் ஒர்க்கை முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போது கரூரில் தான் இருக்கோம். இன்னைக்கு தான் வந்தேன். திண்டுக்கல் போயிட்டு, சொந்த ஊர் போயிட்டு, திண்டுக்கல் போயிட்டு இப்போ தான் வந்தேன். நாளைக்கு ஒர்க்கு 5 மணிக்கு போகணும் காலையில். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் வணக்கம் வணக்கம். சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். என்ன வேலை பண்ணுறீங்க? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா?
இந்த ஈசா யோகாவில் ருத்ராட்சம் கொடுத்தாங்க. இந்த ஈசா யோகா போயிருந்தேன். ஐயாவோட கழுத்தில் இருந்த ருத்ராட்சம் அது கொடுத்துருந்தாங்க. ஃப்ரீ தான். உள்ளே போய் பார்த்துட்டு ஈசா யோகா போயிட்டு அப்படியே வந்தேன். மூணு கேட்டேன், மூணுமே கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐயாவின் அருள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தரேன். மூணு கொடுத்தாங்க. ஈசாவின், அதான் ஐயாவோட கழுத்துல இருந்த ஆதியோகி இருக்கார்ல, அவரோட கழுத்துல இருந்த ருத்ராட்சம். நான் அடுத்த வருஷம் சிவராத்திரிக்கு தான் கழட்டி கொடுப்பாங்க. ஒரு வருடம் வந்து ஐயாவோட கழுத்தில் தான் இருக்கும். இப்போ எனக்கு கிடச்சிச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான். போகணும், திரும்பி கோயம்புத்தூர் போகணும், போய் பார்ப்போம். கிடைச்சா சந்தோஷம் தானே. அது ஒரு சந்தோஷம். போயிட்டு எங்கடி போயிட்டு அப்படியே வந்தோம். ஐந்து முகம் ருத்ராட்சம். நல்லா தான் இருக்கு. ஆ பண்ணுறீங்க. சப்போஸ் லைனில் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கோ? உள்ள வைக்கலாம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சொல்லுங்க.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஹாய், வணக்கம், வணக்கம். நமஸ்தே, நமஸ்கார். எல்லாரும் என்ன பண்றீங்க? ஹாய், ஹாய், வணக்கம், வணக்கம். நமஸ்தே, நமஸ்தே, நமஸ்கார். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய்.
ஹாய், வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, லைவ்ல வந்த எல்லா பேத்துக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம். நாளை சந்திப்போம். நாளை இதே டைம் சந்திப்போம். வணக்கம், வணக்கம்.